ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஒரு கேண்டில், க்ரீன் கேண்டில் தெரியுது இல்லைங்களா? அந்த ஒரு கேண்டிலில் வந்து நான் வந்து என்னுடைய ட்ரேடை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். 10 பாயிண்ட் வந்து நம்மளுடைய டார்கெட்டு, சின்ன ஒரு scalping மாதிரி பண்ணிவிட்டு வந்தாச்சு. நம்மளுடைய லைன் வந்து மேலே இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து அது வரைக்கும் போகும் அப்படின்னு தெரியும். அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, நான் வந்து சின்னதாக வந்து ஒரு ட்ரேட் வந்து நான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புல்லிஷ், நம்மளுடைய அந்த ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே இருக்குது. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அந்த ரெசிஸ்டனில் வந்து ரெசிஸ்ட் ஆகி அகைன் வந்து ஒரு பெரிய கேண்டில் வந்து பிரேக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து ஒரு ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பெரிய கேண்டில், புல்லிஷ் கேண்டில் வந்து பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து மேலே போயிட்டுருக்கு. நான் அது வரைக்கும் மார்க்கெட் போகும், நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் லைன் அங்கே இருக்குது அப்படிங்கிறனால நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு சின்ன வந்து என்ட்ரி, எனக்கு வந்து 10 பாயிண்ட் தான் டார்கெட்டுங்கிறனால நான் வந்து இந்த ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன். மார்க்கெட் வந்து 9:15க்கு ஓப்பன் ஆச்சு. நான் வந்து 2 கேண்டில், அதாவது வந்து 3 மினிட்ஸ் கேண்டில் வந்து நான் வச்சுக்கிட்டேன். 2 கேண்டில் வெயிட் பண்ணேன். 9:21க்கு கேண்டில் கம்ப்ளீட் ஆனோன்னே 9:22க்கு என்ட்ரி எடுத்து 22லேயே க்ளோஸ் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு 1 மினிட் கூட கிடையாது என்னுடைய ட்ரேடு. ஓவராலாக 9:15லேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 9:22 வரைக்கும் தான் எனக்கு வந்து இந்த ப்ராஃபிட் வந்து இன்றைக்கி வந்தது. மார்க்கெட் வந்து நான் ஜஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ஒரு 7 மினிட்ஸ்லேயே ட்ரேடு முடிஞ்சிட்டு, வாட்ச் பண்ணது ஒரு 6 மினிட்ஸ், அதுக்கப்புறம் 1 மினிட்ல ட்ரேட் முடிஞ்சிட்டு. பட் மொத்தமே வந்து ஒரு வித்தின் 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து ஒரு ஏர்னிங்ஸ் வந்து பண்ணியாச்சு. இது ரொம்பவே ஈஸி தான், இதில் வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து 3:30 வரைக்கும் டைம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த 3:30 வரைக்கும் ஒரு 6 ஹவர்ஸ் டைம் இருக்குது. அந்த டயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல தான் வந்து ஒரு ட்ரேடருடைய சக்ஸஸே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போது நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன், ஒரு ட்ரேட் எடுத்தேன், அதில் ஒரு ப்ராஃபிட் பண்ணிட்டேன், எனக்கு அதில் வந்து ஒரு 1 மினிட் தான், எனக்கு 10 மினிட்ஸ் தான், எனக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் டைம் எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறலாம் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. நம்ம அதை கற்றுக்கிட்டோன்னா யார் வேணாலும் செஞ்சிடலாம். அது வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து லேர்ன் பண்ணிக்கும் பொழுது எல்லாருனாலையும் கற்றுக்க முடியும். பட் அதுக்கப்புறம் அந்த ட்ரேடு ரிசல்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மார்க்கெட்டு முடிகிற வரைக்கும் இருக்கிறது தான் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ட்ரேடரை பேஸ் பண்ணுது. ஸோ அங்கே தான் வந்து அந்த ட்ரேடர் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணுது. அது ஒரு ஒரு இண்டிவிஜுவலுடைய அந்த சைக்காலஜியை பேஸ் பண்ணுது. அதை தான் வந்து எல்லாருமே வந்து எல்லா பிகினிங் ட்ரேடரும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 6 மணி நேரம் இனிமேல் வரக்கூடிய அந்த 3:30 டைம் வரைக்கும் நம்ம வந்து சும்மா இருக்கணும், எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ லைவ் மார்க்கெட்டை விட்டு எந்த அளவுக்கு நம்ம தூரமாக இருக்க முடியுமோ, நம்ம போய் நம்மளுடைய வேறு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமோ அதை செஞ்சால் மட்டும்தான் இந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிலைக்கும். ஸோ எப்படி வந்து ஒன் டே ஃபுல்லாக ஒர்க் பண்ணி ஒருத்தவங்க வந்து ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அன்னைக்கு அப்படின்னா அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குமோ, ஸோ அதை விட பெரிய கஷ்டம் எதுன்னா இப்போ வந்து 6 ஹவர்ஸ் வந்து நம்ம சும்மா இருக்கிறது தான். ஸோ இது வந்து நம்மளுடைய மைண்ட் வந்து சும்மாவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். 1000 ஆசையை வந்து நமக்கு தூண்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் கடந்து நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஒரு ஸ்ட்ராங் மைண்டோடு இருந்து லைவ் மார்க்கெட்டுக்கே இனிமேல் வரமாட்டேன், ஸோ அன்வான்டாக ட்ரேட்ஸ் எடுக்க மாட்டேன், ஓவர் ட்ரேட்ஸ் பண்ண மாட்டேன், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணி இந்த இப்போ கிடைச்ச ப்ராஃபிட்டை வந்து நம்ம தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு அந்த இண்டிவிஜுவல் ட்ரேடரை பொறுத்தது. அதை பொறுத்து தான் அவங்களுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறது அமையும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து மார்க்கெட்டில் சும்மா இருக்க கற்றுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.